சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் மீண்டும் அதிமுகவில் இணையும் முக்கிய புள்ளிகள். அதாவது யார் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் வந்து தேர்தல், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் குறித்து யாரெல்லாம் வந்து கட்சியில் இணைய போகிறாங்க அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். முக்கிய நபர்கள்லாம் வந்து மீண்டும் அதிமுகவில் இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அவர்கள் யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இது வந்து கூடுதல் பலத்தை அதிமுகவிற்கு கொடுப்பதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது அதிமுகவுடைய கட்சி நிலைமையை தற்பொழுது பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மோசமான நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக வந்து கட்சி சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் உட்கட்சி பூசல் என்பது நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இதற்கு என்ன மாதிரியான யுத்திகளை நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கையாளப் போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் இப்போ நிறைய விதமான பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் செங்கோட்டையன் வந்து எடப்பாடிக்கு எதிராக தற்பொழுது வந்து திரும்பி இருக்கிறார். இப்போ வந்து ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரனுடன் பார்த்தீங்கன்னா நம்ம செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் பார்த்தீங்கன்னா இணைந்திருப்பதாக தற்பொழுது தகவல் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கு. இதனால அதிமுகவிலிருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனும் நீக்கியிருக்கிறார். அதாவது செங்கோட்டையன் உட்பட ஒரு பதினாறுக்கும் மேற்பட்டவர்களை வந்து அதிமுகவிலிருந்து ஏற்கனவே வந்து நீக்கியிருக்கிறார். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டிலிருந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா, அம்மா வைத்தியலிங்கம், ஜெயஸ்ரீ பிரபாகரன் உள்ளிட்டோரை வந்து கட்சியிலிருந்து நீக்கியிருந்தார். இப்போ தற்பொழுது பார்த்தீங்கன்னா மீண்டும் அதிமுகவில் இணைக்கணும், நீக்கப்பட்டவர்கள் நீங்கி போனவர்களை வந்து இணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் பார்த்தீங்கன்னா கட்சி தலைமையிடமும் அதுவும் பார்த்தீங்கன்னா அவருடைய முதல் குரலாக பார்த்தீங்கன்னா அதை வந்து சொல்லியிருந்தார். ஆனால் பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி ஒப்புக்கொள்ளாமல் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டது நீக்கப்பட்டது தான், இதை பற்றி எதுவும் பேசாதீங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அவர்களும் பார்த்தீங்கன்னா கட்சியிலிருந்து வில அதாவது வந்து அவரும் பார்த்தீங்கன்னா தனித்து செயல்பட்டு கொண்டிருந்தார். எடப்பாடிக்கு எதிராக வந்து நிறைய விதமான விஷயங்களை வந்து பேசியிருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தற்பொழுது ஓபிஎஸ் டிடிவியுடன் பார்த்தீங்கன்னா இணைந்து தலைவர் முத்துராமலிங்கம் அவருடைய சிலைக்கு வந்து மாலை அணிவித்து வந்தார்கள். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பேட்டிகள்லாம் கொடுக்கப்பட்டது. இதுவே பார்த்தீங்கன்னா அவர்கள் எல்லாரும் ஒன்றிணைவதற்கான ஒரு நிகழ்வாக தான் பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா இதில் சசிகலா அவர்களும் மீண்டும் வந்து இணைவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இதை வந்து எடப்பாடி பழனிசாமி ஒருபோதும் பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ள மாட்டார் அப்படின்ற ஒரு தகவலும் பார்த்தீங்கன்னா வெளிவந்திருக்கிறது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இவங்க வந்து வந்து சேர்ந்துருவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தகவலும் அரசியல் விமர்சனர்கள் மூலியமாக வந்திருக்கு. அதனால் வெயிட் பண்ணி பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்த மீண்டும் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற முக்கிய புள்ளிகள், அதாவது ஓபிஎஸ், செங்கோட்டையன், டிடிவி தினகரன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சசிகலா, இவர்கள் இணைந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வெற்றி பெற முடியுமா, இல்லை கூடுதல் பலமாக இருக்குமா, இல்லை இவங்க வராமல் இருந்தாலே நல்லதா அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் அப்டேட்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.